Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தினம் தினம் கிருபை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த காலை வேளையில நாம் ஆண்டவருடைய பாடுகளை குறித்த வார்த்தைகளை தியானம் செய்து கொண்டு வருகிறோம். நீங்கள் உங்களுக்கு விருப்பமானால் எங்களுடைய சபையில மாலையில ஏழு மணிலிருந்து ஒரு மணி நேரம் ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கிறோம். நீங்க விருப்பம்னா நீங்க ACA Ayanambakkam னு போட்டீங்கன்னா நீங்க பார்க்கலாம். தினந்தோறும் கர்த்தருடைய செய்திகளை பாடுகளை பார்க்கலாம். சரி, இப்போ நான் வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அவருக்கு முன்பாக எழும்புகிறார், அவருக்கு அழகும் இல்லை சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாமல் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இயேசுவினுடைய அந்த முக ரூபம் எப்படி இருக்குன்னு இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்ன போட்டுக்குன்னா மிக முக்கியமாக நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் இல்லாமல் இருந்தது. அந்த முகத்தை பார்ப்பதற்கு மிகவும் கஷ்டமா இருந்தது. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பதினாலில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அந்த கேடு அடைந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இவை எல்லாவற்றையும் ஏன் இப்படி எழுதியிருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆண்டவர் இயேசு தான் முற்றிலும் அழகுள்ளவர் என்று உன்னத பாட்டு ஐந்து பதினாறாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு முற்றிலும் அழகுள்ளவர். இயேசுவை போல் அழகுள்ளவர் யாரும் இல்லை பாட்டு எழுதியிருக்காங்க பத்தியா? உண்மை. ஏனென்றால் அவர் அழகான தெய்வம். நான் கூட ஒரு பாடல் எழுதியிருக்கிறேன், கர்த்தர் சித்தமான நாங்கள் வெளியிடுவோம். இப்போ இயேசு அழகுள்ளவர், அவரை பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம். குஷ்டரோகி பார்த்தான், அங்கே நின்று போயிட்டான். ஆமா, பிறவி குருடன் பார்த்தான், அங்கே நின்று போயிட்டான்.
ஏன்? அவ்வளவு அழகுள்ள முகம், அவரை பார்க்க ஆசையாக இருந்தான். சகேயுவும் இயேசுவை பார்க்க மரத்தின் மேலே ஏறி ஒளிஞ்சுக்கிட்டான். எப்படியாவது இயேசுவை பார்க்க. அவ்வளோ அழகு நிறைந்த தெய்வம். அவரிடத்துல போனால் ரட்சிப்பு, விடுதலை, தெய்வீக சுகம், உயர்வு எல்லாம் கிடைக்கும் என்று அந்த நாட்களில் ஜனங்க புரிஞ்சிட்டுருக்காங்க. இன்றைக்கு தான் இந்த காலத்துல இந்த நூற்றாண்டுல இயேசுவை இன்னும் அநேகருக்கு புரியல. என்னுடைய பிள்ளைகளே, நம்ம ஆண்டவர் இயேசு முற்றிலும் அழகுள்ளவருங்க. அழகுள்ள தெய்வம் நமக்காக பாடுபடும் பொழுது அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாமல் போனது. அந்த கேடு அடைந்தார். ஏன் தெரியுமா? நம்மை அழகாக வாழ வைத்து பார்க்கிறதற்கு நம் ஆண்டவர் இயேசுவுக்கு விருப்பம். நம்மளை நல்லா வச்சிருக்கணும் அப்படின்னு அவருக்கு விருப்பம். ஆகையினால அவர் அந்த கேடு அடைந்தார். இன்னும் கொஞ்சம் தியானிக்கலாம் நாளைக்கு. ஓகேவா? God bless you.